அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தோள்பட்டையில் முக்கியமாக இந்த தோள்பட்டை இறுக்கத்தை பற்றினா நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தோள்பட்டை இறுக்கம் அப்படின்னா வந்து என்ன என்ன காரணங்களால வந்து வருது, அதுக்கு வந்து எப்போ மருத்துவம் நம்ம எடுக்கலாம், இயன்முறை மருத்துவம் என்னென்ன இருக்குது, வேறு ஏதாவது மாற்று மருத்துவங்கள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஓரளவுக்கு பார்த்துருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தோள்பட்டை இறுக்கம், அதாவது தோள்பட்டை இறுக்கம் ஃப்ரோசன் சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரச்சனை இன்றைய காலகட்டத்தில் என்ன காரணத்தினால அதிகமாக வருது அப்படின்றத நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். இங்கே அந்த ஷேர் பண்ண ஒரு விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இன்றைக்கி பல பேருக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். முதல்ல இன்னைக்கு இந்த தோள்பட்டை பிரச்சனை பொதுவாக ஒரு 40-50 வயதாக கடந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வர்றதை கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய பேரண்ட்ஸ், அவங்க தாத்தா பாட்டி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுடைய பாதிப்புகள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக இருந்திருக்காது. அப்படியே இவங்களுக்கு வந்து இந்த தோள்பட்டையில் ஏதாவது வலி பாதிப்புகள் ஏதாவது இருந்திருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப வயதானதுக்கு அப்புறம் தான் வந்துருக்கும். சரிங்களா? ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இந்த ஃப்ரோசன் ஷோல்டர்ன்ற பிரச்சனை வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா 35 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ளேயே இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு வரக்கூடிய பிரச்சனையை பார்க்குறோம். இது இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை. சரிங்களா? ரைட். ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த பிரச்சனை வந்து வந்த உடனே வந்து இதற்கு மருத்துவம் செய்யக்கூடிய அந்த நாலேஜும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பல பேர்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னீங்கன்னா சாதாரணமாக வந்து ஒரு தோள்பட்ட வலி தானே அப்படின்ற மாதிரியான வந்து ஒரு நிலை வந்து இன்னைக்கு நிறைய பேர்த்திட்ட இருக்குது. ஏன்னா இந்த தோள்பட்டை வலியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்னதாக ஏதோ ஒரு பக்கத்தை வந்து வலிக்குது அப்படின்னீங்கன்னா அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பெருசாக இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறது வந்து கிடையாது. சரிங்களா? ரைட். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா வந்து இந்த வலியோடைய பிரச்சனையை பற்றி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நாலேஜ் இல்லாமல் வந்து இருக்கிறது. Right, okay. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த தோள்பட்டை இறுக்கம் ஏன் வந்து அதிகமாக வந்து வர்றதுக்குரிய காரணங்கள் அப்படின்றத நம்ம வந்து என்னன்றதை வந்து பார்க்கலாம். சரிங்களா? முதல் விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல். சரிங்களா? ரைட். இன்னைக்கு எல்லாத்துட்டையும் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து செல்ஃபோன் இருக்குது, லேப்டாப் இருக்குது, நிறைய பொழுதுபோக்கு கருவிகள், இந்த சாதனங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து இருக்குது. சரிங்களா? ரைட். அது போக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்க அன்றாடம் வாழ்க்கையிலையும் செய்யக்கூடிய சில வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து மிக மிக வந்து பார்த்திங்கன்னா வந்து குறைந்து போன வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டை பிரச்சனை வர்றதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். சரிங்களா? ரைட். இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நிறைய ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இதில் முக்கியமான ஒர்க்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் தான். சரிங்களா? ரைட். ஸோ இந்த ஐடி செக்டார்ஸில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா சிட்டிங் ஜாப்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் ஆர் டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக உடலுக்கு இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டை பிரச்சனையும் ரொம்ப முக்கியமான பிரச்சனை. சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சிட்டிங்லேயே வந்து ஒர்க் வந்து பார்க்குறவங்க. சரிங்களா? ரைட். இப்போ வந்து சிட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஒர்க் வந்து பார்க்குறாங்க, இல்லாட்டி வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த சிட்டிங் ஒர்க்லையும் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டை பிரச்சனை வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து வெயிட் வந்து தூக்குறவங்க, இந்த பொசிஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப இம்ப்ராப்பர் பொசிஷன் வந்து மெயின்டைன் பண்ணுறவங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆக்குபேஷன் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைஃப் ஸ்டைல் பிரச்சனைனாலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து பல பிரச்சனைகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த தோள்பட்டை பிரச்சனையும் ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக வந்து இருக்குது. சரிங்களா? ரைட். ஸோ இதில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த ஒர்க் வந்து ஒரு பிரச்சனையாக வந்து இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப்பும் இந்த மொபைல் ஃபோனும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நம்மளை ரொம்ப வந்து ஒரே விஷயத்தை வந்து ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்ய வைக்கக்கூடிய ஒரு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சா கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷனை வந்து வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் கண்டினியூஸாக வந்து பார்க்குறோம். சரிங்களா? லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒர்க் பண்ணும்போது இல்லாட்டி ஏதாவது வீடியோ பார்க்கும்போது கண்டினியூஸாக லேப்டாப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரொட்டீனாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்ப்ராப்பர் பொசிஷனில் வந்து இருக்கக்கூடிய சில வேலைகளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த தோள்பட்டை பாதிப்பு நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி வரக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப காமனாகவே வந்து இருக்குது. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கக்கூடிய நிறைய மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட். ஸோ இந்த மெட்டபாலிக் டிசார்டர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உடலுக்கு தேவையான அந்த சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து இம்பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இந்த மெட்டபாலிக் டிசார்டர்ஸில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து இருக்கக்கூடிய வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டயபெட்டிக் மெலிட்டஸ். சரிங்களா? இந்த சர்க்கரை நோய் தான். சரிங்களா? இந்த சர்க்கரை நோய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு இளம் வயதினர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக காணப்படுது. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த டைப் 2 டயபெட்டிக் மெலிட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப காமனாக வந்து தெரியுது. ரைட். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இன்னைக்கு தோள்பட்டை வந்து வலி வர்றதுக்கு நம்மளுடைய உடம்பு வந்து வீக்காக வந்து இருக்கிறதுக்கும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய தொடர்பு இருக்குது. சரிங்களா? ரைட். பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த சர்க்கரை நோய் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ ஏற்கனவே ஒரு வீடியோ நான் சொன்ன மாதிரி ஜங்க் ஃபுட்டு நிறைய வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரதச்சத்து உள்ள உணவுகளும் இருக்காது. சரிங்களா? ஸோ அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியூட்ரிஷன் கிடைக்கல அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுவே வந்து ஒரு முக்கியமான காரணம். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேத்துக்கு இருக்கக்கூடிய தைராய்டு ப்ராப்ளம். சரிங்களா? இந்த தைராய்டு ப்ராப்ளம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதுக்கு முன்னாடி இல்லாமல் இப்போ வந்து அதிகமாக வர்றதுக்கு நிறைய நம்ம வந்து காரணங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். சரிங்களா? ரைட். ஸோ அதில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து எலும்புல சேர வேண்டிய சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து சரியாக வந்து சேர்றது கிடையாது. அதே நேரத்தில் விட்டமின் டி ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அதிக அளவு ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுறது இல்லை. சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான வந்து பிரச்சனையில இந்த தைராய்டு பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா ஹைப்போ தைராய்டிசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த போஸ்ட் சர்ஜிக்கல் ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இன்னைக்கு பிரச்சனை. சரிங்களா? ரைட். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையில மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்ஜரி பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து போஸ்ட் சர்ஜிக்கல் ரீஹாபிலிட்டேஷன்ல நிறைய நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்ப்ராப்பராக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறதா நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். சரிங்களா? ஆனால் இங்கே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டை அசைக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து இருக்கும். சரிங்களா? நம்மளோட பாடியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழுத்துல இருந்து வயிறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கே வந்து சர்ஜரி பண்ணாலும் நமக்கு தோள்பட்டை அசைக்கிறதுல வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். சரிங்களா? ரைட். ஹார்ட் சர்ஜரி வந்து பண்ணினாலும் நமக்கு வந்து இருக்கும். அப்டமல் சர்ஜரி வந்து பண்ணினீங்கனாலும் இருக்கும். ஏதாவது ஸ்பைனல் கார்டு சர்ஜரி பண்ணிங்கனாலும் இருக்கும். இங்கே லங்ஸ்ல ஏதாவது பிரச்சனைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஷோல்டர் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தடைப்படும். சரிங்களா? ரைட். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பீரியட்ல இவங்களுக்கு இந்த ஷோல்டர் மூவ்மெண்ட் ஏதாவது தடைப்பட்டு நின்னாலும் இவங்களுக்கு வந்து எதிர்காலத்தில் ஷோல்டர் ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ், அதை தொடர்ந்து ஃப்ரோசன் ஷோல்டரும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த மெடிக்கல் ரிலேட்டடான வந்து இருக்க சில பிரச்சனைகளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். சரிங்களா? ரைட். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து வயதும் இந்த பாலினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பிரச்சனை. சரிங்களா? ரைட். பொதுவாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வயது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே காமனாக வர்ற வந்து இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஏஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 40 to 45 வயசுல தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக இந்த தோள்பட்ட பிரச்சனை வரும். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து காமனான ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 40 to 45 வயசுல இது வந்து வரலாம். சரிங்களா? ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக வந்து இருக்கிறவங்களுக்கு, இல்லாட்டி இந்த ஐடி செக்டாரில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இல்லாட்டி தோள்பட்டை பயன்படுத்தி வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா ரொம்ப முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு இந்த தோள்பட்டை வலி வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறது. சரிங்களா? ரைட். ஸோ இதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த பெண்கள்கிட்ட வந்து இது அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். இதை விட முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சு, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஷோல்டர் பிரச்சனை ரொம்ப வேகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ரைட். ஸோ நம்ம வந்து கடைசி நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அழுத்தி வந்து சொல்லணும் அப்படின்னீங்கன்னா இந்த ஹெல்த் கான்சியஸ் இல்லாமல் இருக்கிறது. சரிங்களா? ரைட். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக இந்த ஷோல்டரை பற்றின வந்து ஒரு நாலேஜ் இல்லாட்டி பார்த்தீங்கன்னா வந்து அதை பற்றின ஒரு அவேர்னஸ் இல்லாமல் வந்து இருக்கிறது. சரிங்களா? ரைட். பொதுவாக இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையில் ஒரு சின்னதாக வந்து ஒரு வலி வருது அப்படின்னீங்கன்னா வந்து 3 to 5 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலி வந்து ரெஸ்ட் விட்டால் குறைஞ்சிரும். சரிங்களா? அப்படி குறையலைன்னா அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவனிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். அதை நம்ம இன்னைக்கு இருக்கிற வந்து ஜென்ரேஷன் இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையோடைய அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னவாகும் அப்படின்றது தெரியாம அந்த பெயினை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டுக்காம வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுறோம். சரிங்களா? ரைட். ஸோ ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெயின் வந்து சிவியராக வந்து இது மூவ்மெண்ட் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஆயிட்டு மசில் வீக் ஆகி மசில் வேஸ்டிங் ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகிறாங்க. சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்டை பற்றின நம்மளுக்கு வந்து ஒரு விஷயங்கள் இல்லாட்டி அதை பற்றின வந்து நாலேஜ் கொஞ்சமாவது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். சரிங்களா? ரைட். ஓகே. இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து வரக்கூடிய வந்து பிரச்சனைகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ரிப்பீட்டடாக சொல்ல வேண்டிய வந்து முக்கியமான வந்து ரெண்டு காரணங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைஃப் ஸ்டைல், ரெண்டாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறையா வந்து மெடிக்கல் ப்ராப்ளம். இதுதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவேன். சரிங்களா? ஸோ அஸ் யூஸ்வல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து நம்ம வந்து சொன்ன மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதோடைய சிம்டம்ஸ்லாம். சரிங்களா? ரைட். இது ஸ்டார்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையில இருந்து சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இடத்துல பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூவ்மெண்ட் வந்து லாக் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மூவ்மெண்ட் வந்து குறையும். அதுக்கப்புறம் வந்து மசில் பவர் குறையும். இதில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஸ்டேஜ் இதில் 3 ஸ்டேஜ் வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பெயின் வந்து இருக்கும், மூவ்மெண்ட் கொஞ்சமாக வந்து குறையும். ரெண்டாவது ஸ்டேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பெயின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறையும், மைல்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் மூவ்மெண்ட் குறையிறது ஜாஸ்தியாக வந்து தெரியும். சரிங்களா? மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி ஓவர் ஹெட் ஆக்ஷனே உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாமல் வந்து போயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தேர்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில் வேஸ்டிங் வந்து வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பெயின் வந்து இருக்காது. அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டையில் இருக்கக்கூடிய தசை பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுத்தமாக வந்து குறைஞ்சி போய் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஜாயிண்ட் வந்து ஃபியூஷன் ஆகிற கண்டிஷன் வரைக்கும் உங்களுக்கு வந்து போகும். சரிங்களா? ரைட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக வந்து சொல்லிட்டேன். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து இன்னொரு தசை இறுக்கம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டை இறுக்கத்தை பற்றி நான் வந்து தனியாக வந்து போட்டிருக்கேன். நான் அந்த வீடியோவில் வந்து பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் வந்து காரணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லைஃப் ஸ்டைலும் நம்மளுடைய மெடிக்கல் ப்ராப்ளம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நிறையா வந்து சொல்கிறோம். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில இந்த தோள்பட்டை இறுக்கம் அப்படின்ற ஒரு பிரச்சனையை நம்ம வந்து வரவிடாம நம்ம பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தடுத்து நிப்பாட்டுறது, சரிங்களா? எப்படி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் இதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? முதல் விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு இந்த மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா அது வந்து கண்ட்ரோலில் வந்து இருக்கணும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டயபெட்டிக் மெலிட்டஸ், தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு வந்து தெரிஞ்சால் அதை ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோலில் வந்து வச்சிருக்கணும். சரிங்களா? ரைட். ஏன்னா சில வந்து பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசார்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன், பெர்மனன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெடிசின் அப்படின்னு சொல்லி வந்து இல்லாத காரணத்தினால இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணி பாடியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பரான ஒரு கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி தான் வந்து வச்சுக்கிட முடியும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு வந்து நம்ம இதை ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது முக்கியமான வந்து விஷயம். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில வந்து செய்ய வேண்டிய சில வந்து முக்கியமான வேலைகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த நியூட்ரிஷன் கண்ட்ரோல், அதாவது டயட் கண்ட்ரோல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடலுக்கு தேவையான எக்ஸசைஸ், அதாவது டயபெட்டிக் மெலிட்டஸ் இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன வந்து எக்ஸசைஸ், இல்லாட்டி தைராய்டு வந்து இருந்துச்சுன்னா இதுக்குன்னு தினமும் வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட்டில் நிற்கணும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மெட்டபாலிக் டிசார்டருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொட்டீனாக அன்றாட வேலைகளில் செய்யறதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கும் இல்லையா, அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ரைட். அதை நம்ம வந்து கடைபிடிச்சோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரியான ரிஸ்க் ஃபேக்டர்ஸை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவாய்ட் பண்ணி நம்ம வந்து தடுத்து நிப்பாட்டிடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய முக்கியமான வந்து வேலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் பண்ணுற இடம். சரிங்களா? நம்மளோட வந்து ஒர்க் பண்ணுற அந்த சூழ்நிலை, ஒர்க்கிங் என்விரான்மெண்ட். சரிங்களா? ரைட். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை பார்க்குற இடத்துல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய அந்த என்விரான்மெண்ட்டை நம்மளுக்கு ஏற்றாப்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம். சரிங்களா? இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எர்கோனமிக்ஸ் ஸ்டைல் இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எர்கோனமிக் ப்ரிப்பரேஷன் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எர்கோனமிக்ஸ்னு சொல்லி வந்து ஒரு டாபிக்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து சொல்லுவோம் நம்ம. சரிங்களா? ரைட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம என்விரான்மெண்ட்டை அடாப்ட் பண்ணி வந்து வச்சுக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த எர்கோனமிக்ஸ் அப்படின்றது. சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல நம்மளுடைய பாடியோடைய வந்து போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். சரிங்களா?
ரைட். நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் மொதல் உட்காந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பிரிஸ்காக வந்து நேராக உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். டயர்டாக டயர்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே முதுகு குனிஞ்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஷோல்டர் மசில், நெக் மசில், நம்மளுடைய ஸ்பைனல் மசில் இதெல்லாம் வந்து வீக் ஆகிறத நம்ம வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாடியோடைய போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்ப்ராப்பர் பொசிஷன்ஸ் போகிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா அது இம்ப்ராப்பர் பொசிஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பாடியை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும். சரிங்களா? ரைட். ஸோ சர்டன் இன்டர்வலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தடவை இந்த ரெஸ்ட் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து விடணும். அல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாடி வந்து ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு ஒரு ஸ்மால் வாக்கிங், இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது வந்து shoulder joint, neck movement, spinal movement இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறது, ஏதாவது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னீங்கன்னா வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ அதன் மூலமாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து நம்மளுடைய பாடி இம்ப்ராப்பர் பொசிஷனுக்கு வந்து போகும்போது ஏற்படக்கூடிய அந்த பெயின் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மசில் வீக்னஸ், மசில் கான்ட்ராக்சர் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவாய்ட் பண்ண முடியும். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வந்து சொல்ல வேண்டிய அட்வைஸ் தான். சரிங்களா? வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக எல்லா வேலையும் சேர்த்து ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலர் வந்து பார்ப்பாங்க. சரிங்களா? அப்படி வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து முக்கியமாக சொல்கிற வந்து யூஸ் பண்ணி செய்யக்கூடிய சில வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி செய்யும் பொழுது தோள்பட்ட வலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு வந்து வரும், ரொம்ப சிவியராக வந்து வரும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து வர்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்லது வந்து கிடையாது. இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்துச்சு அப்படின்னா வந்து இமீடியட்டாக நம்ம வந்து உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரித்து பிரித்து தனித்தனியாக வந்து செய்யலாம். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெவி ஆப்ஜெக்ட் வந்து தூக்குறத வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரித்து பிரித்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆப்ஜெக்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய kitchen and house working environment இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னீங்கன்னா ஷோல்டர் பெயின் வராமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த எக்ஸசைஸ் தான். சரிங்களா? ரைட். நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரெகுலராக நம்மளோட பாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்பயும் ஆக்டிவாக வந்து இருக்கணும் அப்படின்னீங்கன்னா நமக்கு ரொட்டீனாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சம் பேசிக் எக்ஸசைஸை நம்ம வந்து செய்கிறது எப்பயுமே நல்லது. சரிங்களா? ரைட். நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு கிரவுண்டில் நம்ம வந்து வாக்கிங் வந்து போகிறோம், இல்லாட்டி ரொட்டீனாக வந்து ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு தலையில இருந்து கால் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஜாயின்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிக்கான சில மூமெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டை மூமெண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். சரிங்களா? ஷோல்டர் எக்ஸசைஸும் கொஞ்சம் ரெகுலராக வந்து இவங்க வந்து பண்ணுனாங்க அப்படிங்க வந்து பாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்பயும் ஆக்டிவாக வந்து இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு வந்து செய்ய வேண்டிய வேலைகளை நல்லா வந்து புத்துணர்ச்சியோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா வந்து செய்ய முடியும். சரிங்களா? ரைட். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த எக்ஸசைஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வீக்னஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றும் இல்லாமல் வந்து இருக்கும். சரிங்களா? ஏதாவது வேலை செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து டயர்ட் ஆகிறது, இல்லாட்டி ஷோல்டர் பெயின் வந்து வர்றது, ஷோல்டர் ஸ்ட்ரெயின் வந்து வர்றது, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் அவாய்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து நம்ம வந்து முக்கியமாக வந்து சொல்ல வேண்டிய விஷயம் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, நம்ம தோள்பட்டையில் எப்போ என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னீங்கன்னா இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவரை போய் வந்து நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரைட். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டுக்காம விடுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டையில் பெரிய பிரச்சனையில கொண்டு போய் இதை ஃப்ரோசன் ஷோல்டர் கண்டிஷனில் நம்மளை வந்து கொண்டு போய் நிப்பாட்டுறது. சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டையில் வலி வருது அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்போ போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்டரை அப்ரோச் பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? பொதுவாக அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையில் வந்து நிறைய லொக்கேஷன்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயின் வந்து இருந்தாலும் அந்த பெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 to 5 days வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலி வந்து குறையணும். சரிங்களா? அப்படி வந்து வலி வந்து குறையல, கண்டினியூஸாக வந்து இருக்குது, மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டை வந்து பார்த்தீங்கன்னா 90 டிகிரி மேலே ஓவர் ஹெட் ஆக்ஷன் வந்து பண்ண முடியல, ஏதாவது வேலை செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெயிட்டை தூக்கும் போது ஒரு கைக்கும் இன்னொரு கைக்கும் ஏந்தி ஏதாவது அந்த மசில் வீக்னஸ் வந்து தெரியுது, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு டவுட் வந்து வந்துச்சு அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆர்த்தோபீடிஷியன் ஆர் ஃபிசியோதெரபிஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாராக வேணாலும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி இதை பற்றின விஷயத்தை நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். ஸோ அப்படி வந்து கன்சல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்கள் டவுட் வந்து கிளியர் பண்ணிட்டீங்கன்னா இது என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிகாஷனாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி நம்ம தோள்பட்டை பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னீங்கன்னா வெறும் எக்ஸசைஸ் மட்டும் செஞ்சாலே வந்து போதும், இவங்களை நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து உங்களை வரவிடாம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தடுத்து நிப்பாட்ட முடியும். சரிங்களா? ரைட். தோள்பட்டை பிரச்சனை, அந்த தோள்பட்டை வந்து இறுக்கம், அதாவது ஃப்ரோசன் சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரச்சனை வந்து வராமல் வந்து இருக்கணும் அப்படின்னா நான் இப்போ சொன்ன வந்து இவ்வளோ வந்து ப்ரிவென்டிவ் மெஷர்ஸை வந்து கொஞ்சம் வந்து ஃபாலோ பண்ணாலே வந்து போதும், உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டை பிரச்சனை வராமல் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ரைட். கடைசி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லை முக்கியமான வந்து விஷயம் ஒன்று சொல்லணும் அப்படின்னீங்கன்னா இந்த தோள்பட்டையை வந்து பற்றின சில எஜுகேஷன். சரிங்களா? ரைட். அந்த தோள்பட்டையை பற்றின நமக்கு வந்து நாலேஜ் நமக்கு வந்து எப்பயுமே வந்து இருக்கணும். ரைட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்தெந்த பிரச்சனை வந்து வந்துச்சு அப்படின்னீங்கன்னா வந்து தோள்பட்டை வந்து பிரச்சனை வந்து வரும், அதுக்கப்புறம் தோள்பட்டை பிரச்சனை வந்து வந்துச்சுன்னா அதுக்கடுத்து வேற என்னென்ன வந்து பிரச்சனை வந்து வரலாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து சொன்ன வந்து எல்லா ஆக்டிவிட்டிஸையும் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸை கண்ட்ரோல் பண்ணி வந்து வைக்கிறது. சரிங்களா? ரைட். லைஃப் ஸ்டைல் வந்து பிரச்சனையை மெயின்டைன் பண்ணணும், வரக்கூடிய அந்த மெடிக்கல் டிசார்டர்ஸை மெயின்டைன் பண்ணணும், இந்த ஷோல்டர் ஜாயிண்டை பற்றின வந்து நாலேஜ் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேணும். சரிங்களா?
அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த நியூட்ரிஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். சரிங்களா? ஸோ இந்த நியூட்ரிஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து தோள்பட்டைக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில முக்கியமான நியூட்ரிஷன்ஸ் இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன். நான் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னீங்க வந்து தோள்பட்டை சதை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீக்காக நம்மளால வந்து பார்த்துக்க முடியும். சரிங்களா? ரைட். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து சொன்ன வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டை பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வராமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தடுத்து நிப்பாட்ட முடியும். சரிங்களா? ரைட். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் ஒரு வீடியோ. Thank you very much.